வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கம்பம் இருக்கிற ஒரு கோவில். திருமண தடை நீங்கவும் குழந்தை பேரு கிடைக்கவும் இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா போதும். நான் சொல்ற கோவில் நாமக்கல்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க ராசிபுரம் நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயில் தான். இங்க இருக்கிற அம்மன் சுயமா சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுது. இந்த கோவில் வல்வில் ஓரி மன்னனால கட்டப்பட்டது. மற்ற கோவில்லெல்லாம் திருவிழா அப்பதான் கம்பம் நடுவாங்க. ஆனா இந்த கோவில்ல வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கம்பம் இருக்கும். திருமண தடை நீங்க விரலி மஞ்சளை கைத்துல முடிஞ்சு இந்த கம்பத்துல இரண்டு முடிச்சு போட்ட பிறகு திருமணம் உடனே நடப்பதாகவும், கல்யாணம் ஆன பிறகு மூணாவது முடிச்சு போட்டு இந்த கம்பத்துக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டா குழந்தை பேரு கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த கோவில் இருக்கிற இடத்துல சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி மண்வெட்டியால குழி ஒண்ணு தோன்றப்ப அங்க இருக்க கல் மேல மண்வெட்டி பட்டு ரத்தம் வந்ததாகவும், அதன் பிறகு வல்வில் ஓரி மன்னனோட கனவுல வந்து தனக்கு கோவில் கட்டணும்னு அம்மன் சொன்னதால இந்த கோவில் கட்டினதாகவும் சொல்றாங்க. இன்னமும் இங்க இருக்கிற சுயம்புல காயம்பட்ட தழும்பு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த அம்மனுக்கு ஐப்பசி மாசம் ஃபுல்லா திருவிழா நடக்கும். அப்போ ஒரு நாள் இந்த கம்பம் பிடுங்கும் நிகழ்வும் நடக்கும். அந்த சமயம் அம்மன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரதை பார்க்க முடியும்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இல்ல ஏற்கனவே போயிருந்தா உங்க அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.